13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ராஜஸ்தானின் இதயத்தில் உலகில் அரிதான ஒரு பெருமை பெற்ற இடம் சித்தோர் கோட்டை. அந்த காலத்தில் சித்தோர் கோட்டை வட இந்தியாவின் மிக பெரிய மற்றும் பாதுகாப்பான கோட்டைகளுள் ஒன்று. அதை யாராலும் எளிதில் கைப்பற்ற முடியாது. இங்குதான் வீரர்களின் வீரத்தையும் பெண்களின் மரியாதை மற்றும் பாதுகாப்பையும் நிரூபிக்கும் ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுதான் ராணி பத்மாவதி பற்றியது. தெற்கே இலங்கையின் சிங்கள ராஜ்யத்தில் சிம்ஹல தீவில் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தாள் பத்மாவதி. சிங்கள அரசன் கந்தசேனன் என்பவரின் மகள் பத்மாவதி இலங்கையில் இளமையிலிருந்தே அழகில் ஒப்பில்லாதவள். அவள் அழகு பற்றிய கதை அந்த காலத்திலேயே பரவியிருந்தது. அவளது கண்கள் பச்சை மணியைப் போல பிரகாசிக்கும், தோல் முத்தை போல ஜொலிக்கும், குரல் மென்மையான இசை போல் இனிக்கும். அவள் அழகு மட்டுமல்லாமல் புத்திசாலித்தனமும் வில்வித்தையும் குதிரை சவாரியும் வாள்போர் கலையும் கற்றிருந்தாள். rawal ratan singh ஒரு வேட்டை பயணத்தின் போது சிங்கள தீவுக்கு சென்றான். அங்கே பத்மாவதியை பார்த்ததும் அவளின் அறிவுக்கும் அழகுக்கும் கவரப்பட்டான். சிங்கள அரசன் ரத்தன் சிங்குக்கு வில்லியல், வாள்சண்டை, அறிவு சோதனை போன்ற பரிசோதனையை வைத்தான். ரத்தன் சிங் அனைத்திலும் வெற்றி பெற்றான். பத்மாவதியை மணந்தான். இவ்வாறு இலங்கை இளவரசி ராஜஸ்தானின் ராணியாகி சித்தோர் கோட்டைக்கு வந்தாள். அந்த காலத்தில் ராஜஸ்தானின் எல்லைகளுக்கு அப்பால் தில்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜி ஆட்சி செய்தான். போர்க்களத்தில் கொடூரன், ஆசையில் எல்லை தெரியாதவன். பத்மாவதியின் அழகை பற்றி கேட்டவுடனே அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் இல்லாமல் அவளை கைப்பற்ற வேண்டும் என்ற தீவிர விருப்பமும் ஏற்பட்டது. அவனது ஆசை அரசியல் காரணங்களோடு கலந்தது. சித்தோர் கோட்டையை பிடித்தால் ராஜ்புத்தனாவில் பெரிய ஆதிக்கம் கிடைக்கும். ஆனால் அவன் அறிவது, நேரடியாகச் சென்றால் சித்தோர் வீரர்கள் தடுப்பார்கள். அதனால் கபடமான திட்டம் தீட்டினான். கில்ஜி தனது படையுடன் சித்தோர் கோட்டைக்கு வந்தான். அவன் நேரடியாக போர் செய்யவில்லை. முதலில் நட்பின் பெயரில் ஒரு திட்டத்தை வைத்தான். அவனது கோரிக்கை, நான் உன் மனைவியின் அழகை கேள்விப்பட்டேன். நான் ராணி பத்மாவதியை ஒருமுறை மட்டும் பார்க்க விரும்புகிறேன். நேரில் சந்திக்க வேண்டாம், கண்ணாடியில் முகம் தெரிந்தாலே போதும் என்று ரத்தன் சிங்கிடம் சொன்னான். ரத்தன் சிங் இது ஒரு விதிமுறைக்கு எதிரானது என்று மறுத்தார். ராணியும் அரசனும் ஆலோசித்து கில்ஜியின் மனநிலை ஆபத்தானது என்று புரிந்து கொண்டார்கள். ஆனாலும் அவனது நேரடி மறுப்பு போருக்கு வழிவகுக்கும். அதனால் ராணி ஒரு தந்திரம் செய்தாள். அவள் அரண்மனையின் பக்கத்து மண்டபத்தில் கண்ணாடி வழியாக தன்னை பார்த்து கொள்ள கில்ஜிக்கு அனுமதி கொடுத்தாள். அலாவுதீன் சித்தோர் கோட்டைக்குள் நுழைந்து ஒரு பெரிய கண்ணாடி வழியாக பத்மாவதியை கண்டான். அந்த கண்ணாடியில் பிரதிபலித்த முகத்தை பார்த்த கில்ஜி இன்னும் மோகமடைந்தான். ஒரே பார்வையில் அவன் ஆசை 10 மடங்கானது. கில்ஜி சித்தோரை விட்டு செல்லும் போது ரத்தன் சிங்கிடம், உங்களது மரியாதைக்காக வந்தேன். நீங்கள் விருந்தளித்தீர்கள். நீங்கள் என் விருந்தினராக தில்லிக்கு வாருங்கள் என்றான். ரத்தன் சிங் ராஜபுத்திர மரபின்படி விருந்தினரின் அழைப்பை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டு அவன் தில்லிக்கு சென்றான். அங்கு போனதும் கில்ஜி அவனை சிறையில் அடைத்தான். பத்மாவதி ராணிக்கு செய்தி வந்தது. உங்கள் கணவர் சிறையில் உள்ளார். நீங்கள் தில்லிக்கு வந்து நேரடியாக வேண்டுகோள் வைத்தால் அவரை விடுவிப்பேன் என்ற செய்தி வந்தது. பத்மாவதி நேரடியாக செல்லவில்லை. பத்மாவதி 700 வீர தோழிகளுடன் போராளிகளின் வேடமிட்டு யானைகளோடும் குதிரைகளோடும் தில்லி சென்றார்கள். அங்கு சென்றதும் ராணியின் உத்தரவுப்படி அவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு கில்ஜியின் காவலர்களை வீழ்த்தி ரத்தன் சிங்கை விடுவித்தனர். தன் கணவனை மீட்டு சித்தோருக்கு திரும்பினாள் பத்மாவதி. முகாமில் நுழைந்து ரத்தன் சிங்கை விடுவித்த இந்த சம்பவம் அலாவுதீனின் அகம்பாவத்தை தீண்டியது. இந்த நிகழ்வு கில்ஜிக்கு அவமானமாக இருந்தது. அவன் பழிவாங்க முடிவு செய்தான். அவன் சித்தோரை கைப்பற்றாமல் பத்மாவதியை பெறாமல் நான் அமைதியாக இருக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தான். அலாவுதீன் தனது மிக பெரிய படையுடன் சித்தோரை முற்றுகையிட்டான். அலாவுதீன் கில்ஜி பெரிய படையுடன் சித்தோர் கோட்டையை முற்றுகையிட்ட போது ரத்தன் சிங் ராஜ்புத்திர வீரர்களோடு சேர்ந்து கொண்டு பல மாதங்கள் போராடினார். மெதுவாக சித்தோர் வீரர்கள் பலியாக ஆரம்பித்தார்கள். ரத்தன் சிங் மற்றும் ராஜ்புத்திர வீரர்கள் போர்க்களத்துக்கு இறுதி முறையாக புறப்பட்டார்கள். போரின் போது ரத்தன் சிங் பல பகைவரை வீழ்த்தினார். ஆனால் அதிகமான கில்ஜி படைகளால் சூழப்பட்டு காயமடைந்தார். கடைசியில் போர்க்களத்திலேயே வீரமரணமடைந்தார். கோட்டை சுவர்கள் பல இடங்களில் பலவீனமடைந்தன. இப்போது எதிரி கோட்டையை உடைத்து விடுவான் என்று பத்மாவதிக்கு தெரிந்தது. போர் தோல்வியோடு நெருங்கியதை பார்த்த ராணி பத்மாவதி ஒரு பயங்கரமான முடிவை எடுத்தாள். அந்த காலத்தில் ராஜ்புத்திர மரபின்படி எதிரி கையில் பெண்கள் விழுவதற்கு பதிலாக ஜௌஹர் எனப்படும் தியாகச் சடங்கு செய்யப்படும். சித்தோர் கோட்டையின் அடித்தளத்தில் பெரிய தீ ஏற்றப்பட்டது. பத்மாவதி அனைத்து பெண்களையும் ஒன்றாகச் சேர்த்தாள். அவர்களின் கண்களில் பயமில்லை, பெருமிதம் மட்டுமே இருந்தது. அவர்கள் சிவப்பு உடைகள், திருமண நகைகள் அணிந்து ராணி பத்மாவதியின் தலைமையில் தீக்குழியில் இறங்கி உயிரை தியாகம் செய்தனர். அந்த இரவில் சித்தோரின் வானம் புகையால் மூடப்பட்டது. ஆனால் ராணியின் கண்ணியம் காக்கப்பட்டது. போர் முடிந்தது. கில்ஜி கோட்டையை கைப்பற்றினான். அலாவுதீன் கோட்டைக்குள் நுழைந்தபோது உயிருடன் ஒருவரும் இல்லை.
பத்மாவதியின் பெயர் இந்திய பெண்களின் வீரத்துக்கும் மரியாதைக்கும் சின்னமாக மாறியது. பத்மாவதியின் அழகு உலகம் பேசினாலும் அவளின் தியாகமும் வீரமும் தான் வரலாறு பேசுகிறது. அவளின் மரணம் ராஜ்புத் பெண்களின் வீரத்தை என்றும் நினைவு கூறும் சின்னமாக மாறியது.